இந்தி திணிப்பை எதிர்த்து துண்டு பிரச்சாரங்களை பொதுமக்களிடம் வழங்கி எதிர்ப்பு தெரிவித்த சட்டமன்ற உறுப்பினர். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் நகரம் மற்றும் ஒன்றிய திமுக சார்பில் ஹிந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம் என்று அச்சிடப்பட்ட துண்டு பிரசுரங்களை சட்டமன்ற உறுப்பினர் மு பெ கிரி தலைமையில் செங்கம் நகரம் முழுவதும் பொதுமக்கள் கூடும் இடங்களிலும் வணிக நிறுவனங்களிலும் காய்கறி கடைகள், பேருந்து பயணிகள், பள்ளி மாணவ மாணவிகளிடமும் மும்மொழி கொள்கைக்கு எதிராக துண்டு பிரசுரங்கள் வழங்கினார். கல்விக்கு வழங்க வேண்டிய நிதியை ஒன்றிய அரசு வழங்கவில்லை எனவும், தமிழ்நாடு மக்கள் கட்டிய வரிப்பணத்தை பெற்றுக்கொண்டு ஒன்றிய அரசு நிதி வழங்க மறுக்கிறது எனவும், நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாட்டுக்கு எந்த திட்டமும் எந்த சலுகையும் அறிவிக்கவில்லை எனவும், ஒன்றிய அரசு மும்மொழி கொள்கை ஏற்றால்தான் பள்ளிக்கல்வித்துறைக்கு வழங்க வேண்டிய நிதியை வழங்குவோம் என மிரட்டி நிதியை முழுமையாக நிறுத்தி வைத்துள்ளதாகவும் குற்றம் சாட்டினார். எனவே தங்கள் இல்லங்கள் முன்பாக இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம் என்று கோலமிட்டு கண்டனம் மற்றும் எதிர்ப்பை தெரிவிக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் நகர செயலாளர் அன்பழகன், பேரூராட்சி மன்ற தலைவர் சாதிக் பாஷா, ஒன்றிய செயலாளர் செந்தில்குமார், முன்னாள் பேரூராட்சி மன்ற தலைவர் சென்னம்மாள் முருகன், திமுக நிர்வாகிகள் ராமஜெயம், கட்டமடுவு சேட்டு, வில்சன், பாண்டியன், முத்துகிருஷ்ணன், ஸ்ரீனிவாசன், செந்தில்குமார், பாலு, ஸ்ரீதர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.